Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, வலைதளத்தில் எந்த ஒரு குடும்ப பெண்ணும் இந்த மாதிரி அநாகரிகமாக பேச முடியாது. பேசுவாங்களாங்கிறது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம குடிகார இளவரசர் 6 நாள் குடிச்சிட்டு இன்றைக்கி புத்தராட்ட வேஷம் போட்டார். அவங்க தங்கை, அதாவது சிஸ்டர் கலைமதி பிளாக்ஸ், கலைமதி ஷார்ட்ஸ், அவங்கள சிஸ்டர் தான் சொல்கிறாங்க. அவங்கள மாதிரி அநாகரிகமாக பேச தெரியாது. அவங்க நேற்று மானங்கட்டவனே ரோசங்கட்டவனே சோத்தில் உப்பு போட்டு தேங்கிறியா, நீ எல்லாம் என்னடா ஜென்மம் தூண் துப்பி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்து ரசிங்க, எல்லா குடும்ப பெண்கள் ரசிங்க. நான் அந்த கலைமதி சிஸ்டரை பற்றி ஒன்றுமே சொல்ல கிடையாது. அவங்க அண்ணன் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு, இந்த அளவுக்கு அலப்பறம் பண்ணிக்கிறாரு. இதை பார்த்து எத்தனையோ பேர் கெட்டு போகிறாங்க, சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க தான் நான் வீடியோ போட்டேன். அவங்க அண்ணனை பற்றி சொன்னனால இந்த அம்மாவுக்கு ரோசம் வந்துடுச்சாட்டுக்குது. அதை பற்றி கவலை இல்லை. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, சிஸ்டர் நீங்கள் பேசுனது சூப்பரு சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து கூட உங்கள் அண்ணனை பற்றி தானே பேசினா, உங்கள் அண்ணன் குடிச்சிட்டு சுற்றி இருக்கும்போது பேசத்தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஒரு சிலர் என்ன பண்ணிருப்பாங்க, சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. சைபர் கிரைமில் போய் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். எப்போ கூப்பிட்டாலும் நான் வர தயார். அவங்க அண்ணனோட ஆபாச வார்த்தையை பேசின வீடியோவெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வரேன். இவங்க நேற்று பேசின வீடியோவும் எடுத்துகிட்டு வரேன். தாராளமாக சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இவங்க சொல்கிறாங்க, எங்களை பற்றியே பேச, எங்களை பற்றி எதுக்கு பேசுகிற, வலைதளம் உங்கள் அப்பா வீட்டு சொத்து கிடையாது, வலைதளம் உங்கள் சொத்து கிடையாது, வலைதளங்கிறது பப்ளிக் தான். நீங்கள் ஃபேமிலி காட்டி வீடியோ போடுறீங்க, நான் ஒரு கருத்து தெரிவிக்கிறேங்க. உதாரணத்துக்கு கங்குவா ஒன்று ஒரு படம் வந்தது, சூர்யா நடித்தது. ஒரு மணி நேரத்தில் காலி பண்ணியது. காலி பண்ணதாரு சோசியல் மீடியா நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து கொடுத்து அந்த படத்துக்கு குறைந்தபட்சம் 150 கோடி லாஸு. யார் காலி பண்ணது? வலைதளம். அப்போ அந்த ப்ரொடியூசர் எத்தனை வலைதளத்தில் போய் சண்டை பிடிச்சாங்க? எங்களை பற்றி பேசியே, எங்களை பற்றி பேசுகிறேன், உங்களை பற்றி பேசுறதுக்கு பெருமையாக என்ன இருக்குது? உங்கள் அண்ணன் குடிச்சிட்டு வாயில் சிகரெட்டு வச்சுட்டு மது பாட்டில் கையில் காட்டிட்டு அத்தனை யூடியூபரையுமே கெட்ட வார்த்தையில் திட்டி வீடியோ போடுவார். அப்புறம் சாவிக்கானுன்ட்டு ஒரு வீடியோ போர் போதையில், அப்புறம் பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு வெளியே நின்றுட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார். பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் இப்போ நோம்பி சாட்டிக்கிறான், குண்டம் வரப்போகுது. அங்கே போய் ஒரு போதையில் ஒரு ஆள் வீடியோ போடணும், அதனோட தரத்தை நீங்கள் பார்த்துங்க. அதை அந்த வீடியோ இப்போ இருக்காது, டெலீட் ஆகிருக்கு. அதே மாதிரி ரத்தம் வர அளவுக்கு அடித்த வலைதளத்தில் பார்த்தா யூடியூப்பில் ப்ராப்ளம் ஆகிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார், அதையும் இப்போ டெலீட் ஆகிருக்கு. இவர் டெலீட் பண்ணுறது இவங்களுக்கு புதிய இல்லை. நல்லது இருந்தால் வைப்பாங்க, கெட்டது இருந்தால் டெலீட் பண்ணிடுவாங்க, இதே நியாயப்படுத்துவாங்க. இதைத்தான் நான் பித்தலாட்டம் சொன்னேன். மொத்தத்தில் இந்த பொண்ணு நேற்று மானம் கட்டவனே ரோசம் கட்டவனே நீ எல்லாம் என்னடா ஜென்மன்னு பேசியிருக்கிறாங்க. எதனால் பேசுகிறேன்? உங்கள் அண்ணனை பற்றி பேசுனால பேசியிருக்காங்க. உங்கள் அண்ணன் 6 நாளாக குடிச்சிட்டு அவ்வளோ வந்து சமூக சீர்கேடு பண்ணி வீடியோ போட்டு இது பண்ணியிருந்தாங்க. இந்த பொண்ணு கேட்டால் நான் வீட்டில் போய் அட்வைஸ் பண்ணேன், மித்ததுக்கெல்லாம் இந்த பொண்ணு வீடியோ போடு, நம்ம வீட்டில் ஒரு வயசானவங்க இருந்தால் அவங்கள பற்றி வீடியோ போட மாட்டேன். ஆனால் இவங்க பெரியப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதையும் வீடியோ போட்டு வியூஸ் பார்த்து வருமானம் பார்க்குது. இதைத்தான் நான் சொன்னேன். இந்த பொண்ணு அவ்வளோ ஒரு உச்சத்தில் வச்சுருக்குது. நிறைய குடும்ப பெண்கள் போய் பார்த்து ரசிங்க.
அதாவது சங்கீதா சாய் இவங்க ஆதரவாளர். அவங்க சேனலில் 55,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. என்னை பற்றி 2 வீடியோ போட்டுக்கிறாங்க. ஆனால் பார்த்ததோ ஒரு வீடியோவில் 100 பேர், இன்னொரு வீடியோவில் வந்து 70 பேர் பார்த்துருக்குறாங்க. நான் அவங்கள பற்றி ஒரு 2 வீடியோ போட்டேன் நாகரிகமாக. அதை பார்த்ததோ 2000 பேர் பார்த்துருக்காங்க. இன்னொரு வீடியோவில் வந்து 700 பேர் பார்த்துருக்குறாங்க. எனக்கு எதிர்ப்பாக கிடையவே கிடையாது. எதிர்ப்பு தான் பார்த்துருக்க மாட்டாங்க, கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த என்னென்ன கமெண்ட் பண்ணிக்க நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் அந்த பொண்ணு நேற்று ஆடு மாடு மேய்க்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆடு மாடு மேய்க்கிறேன்னு கேவலம் இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேவலமாக இருக்குன்னு சொல்லி கலைமதி சிஸ்டருக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. என் வாய்ஸ் கேவலமாக தான் இருக்குதுங்க. அதை பற்றி நான் தான் ஃபீல் பண்ணணும், நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் வாய்ஸ் கேவலமாக இருக்கலாம், உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கலாம். உங்கள் வாய்ஸ் நீங்கள் போய் பாடகராக இருந்து வளர்ச்சி அடையுங்க. வாழ்த்துக்கள். அனிருத்து அடுத்த படத்தில் உங்களுக்கு நல்லா சான்ஸ் கொடுப்பாங்க. மொத்தத்தில் எனக்கு நான் என்ன வீடியோ போடுறோம் அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு அங்கே அந்த கமெண்ட்டை வந்து கலைமதி சிஸ்டருக்கு அந்த சங்கீத சாய் அவங்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. சங்கீத சாய்க்கும் எனக்கும் எந்த வித சம்மந்தம் இல்லை. இடையில அந்த பொண்ணு தான் வந்து மூக்கு நுழைச்சிருக்குது. நான் அந்த பொண்ணை பற்றி நான் பேச விரும்பலை. மொத்தத்தில் இவங்களை பற்றி பேசணுன்னா ஒன்றுமே இல்லை. இவங்க வந்து இவங்க அண்ணன் குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறாரு. அதைத்தான் நான் சொன்னேன். அதை சொன்னதுக்கு இந்த பொண்ணுக்கு அவ்வளோ கோபம்னா, எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னா அந்த எதிர்ப்பாளர்களை சமாளிக்க நான் தயார். நான் பற்றி நான் அஞ்சவே மாட்டேன், புரிஞ்சுங்களா? இந்த பொண்ணு நாயே பேயே மானம் கட்டவனே ரோசம் கட்டவனே. எந்த ஒரு குடும்ப பெண்ணு இந்த மாதிரி பேசுவாங்களா? கிடையவே கிடையாது. எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபரும் நீங்கள் போய் பாருங்கள். உதாரணத்துக்கு நாகராஜ் சங்கீதா, துர்கா காந்தி, ராஜா ரூபி, அப்புறம் பார்த்து இந்தியா குட்டி, இவங்கெல்லாம் ஃபேமிலி யூடியூப் இருக்கிறாங்க. இவங்க போடுற வீடியோவில் பார்க்கணும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்குறக்கே ஒரு கூட்டம் இருக்குது, ரசிப்பு இருக்குங்க. ஆனால் இவங்க போடுற வீடியோ சண்டை வீடியோ, சண்டை போடுற வீடியோ, குடிக்கிற வீடியோ, வந்து சண்டை வீடியோ அதிகமாக ஆபாசமாக பேசுகிற வீடியோ, எவனாச்சும் ஏதோ கருத்து தெரிவித்தா அவங்கள வந்து மக்களை முட்டாள்கள்னு சொல்கிறது. முட்டாள் மக்கள் இருக்கிறனால தான் அந்த வருமானத்தில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க வியூஸ் வரலின்னா நீங்கள் வாழ மாட்டீங்க. நிறைய பேர் சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். நான் 1% கூட சிந்திக்க வேண்டியது. உங்களை பற்றி பேசி ஒரு எதிர்ப்பு கூட்டம் தான் அந்த பேஸ் பண்ணால் தயார். வலைதளம் இவங்க வீட்டு சொத்து கிடையாது. வலைதளத்தை வச்சு இவங்க வருமானம் பார்க்குறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், என்னோடய சேனலை யாருமே பார்க்காதீங்க, எனக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. எனக்கு யூடியூப் போனாலும் நான் கலவை இல்லை. ஆனால் யூடியூப் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு கண்டிப்பாக பேசத்தான் செய்வோம். இவங்களை பற்றியே பேச நீங்கள் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபரும் இந்த மாதிரி பண்ணதில்லை, பண்ணிகிட்டு இருக்கிறதில்லை. குடிச்சிட்டு வீடியோ போடுறது உங்கள் ஃபேமிலி யூடியூபர் தான். அதனால தான் உங்களை பற்றி பேசுகிறேன். மொத்தத்தில் சோசியல் மீடியா எதை நோக்கி போயிட்டுக்குன்னா இந்த மாதிரி அநாகரிகமாக பேசி அதை பார்க்குற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. நம்ம பேசும்போது எதிர்க்கிற ஒரு கூட்டம் இருக்குங்க, அதை நோக்கி போயிட்டு இருக்குது. சோசியல் மீடியா இவங்க இருக்கிற வரைக்கும் வலைதளம் கண்டிப்பாக உருப்படாது.